ஏ நன்னானே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே.
ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றி கால். இந்த குறளுக்கு என்ன அர்த்தம்னா, மழையோட வளம் இல்லைன்னா உழவர்கள் உழவு தொழிலை பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். ஆனா இன்னைக்கு எவ்வளவுதான் மழை பெஞ்சாலும் உழவர்கள் உழவு தொழில் பண்ண முடியாத ஒரு நிலை இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இருக்கிற எல்லா லேண்ட்ஸையும் பிளாட்ஸு, ஷாப்பிங் மால்ஸ், அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கன்வெர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம தமிழ் பாரம்பரியத்துல மட்டும்தான் தாலாட்டிலிருந்து ஒப்பாரி வரைக்கும் எல்லாமே பாட்டுக்களா அமைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கலாம். உழவர்கள் நாத்து நடும்போது நடவு பாடலை பாடிக்கிட்டே நாத்து நடுவாங்க. அது மாதிரி அவங்க பண்ணும்போது களைப்பு கொஞ்சம் கூட தெரியாம இருக்கும். இந்த நடவு பாடலை நமக்காக வழங்க வராங்க புதுச்சேரி பாரதிதாசன் மகளிர் கல்லூரியுடைய தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் மு.இளங்கோவன் அவர்கள்.
நடவு பாடல் என்பது நடவு நடும் பொழுது பாடக்கூடிய பாடலாகும். இந்த பாடலை பெண்கள் பாடுவார்கள். தனியாகவும் பாடலை பாடுவார்கள், குழுவாகவும் பாடுவார்கள். ஆண்கள் வயல் வரப்புகளில் அமர்ந்து பாடியதாக களப்பணிகளில் செய்திகளை பெற முடிந்துள்ளது. மலையாளத்தில் நடவு பாடலை ஞாற்றுப்பாட்டு என்று குறிப்பிடுவார்கள். தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் இலங்கை போன்ற தமிழர்கள் வாழக்கூடிய நாடுகளிலும் இந்த நடவு பாடல் பாடப்பட்டுள்ளது. நடவு பாடலில் உள்ளடக்கம் என்று பார்க்கும் பொழுது பெரும்பாலும் பெண்களினுடைய சோக வாழ்க்கைதான் பதிவாகி இருக்கிறது. பெண்கள் வயல் வேலை செய்யக்கூடிய இடங்களில் தங்களுடைய மன துன்பத்தை, துயரத்தை, தன்னுடைய குடும்பத்தில் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் சொல்லி தங்களுடைய மனக்குறையை நீக்கிக் கொள்வதற்குரிய வாய்ப்பாக இந்த பாடலை பயன்படுத்துகிறார்கள். நடவு பாடல்கள் என்பது பல இடங்களில் பாடப்பட்டாலும் இது பல ஊர்களுக்கும் தானாகவே இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய இயற்கை சூழலையும் பெற்றுள்ளது. குறிப்பாக தமிழகத்தின் நெற்களஞ்சியமாக திகழ்வது தஞ்சை பகுதி. இந்த தஞ்சை பகுதியை செழிக்கச் செய்வது காவிரி ஆறு. இந்த காவிரி ஆறு இன்றைக்கு இயற்கை பொய்த்த காரணத்தால் தண்ணீர் இல்லாமல் வறண்டு போய்விட்டது. எனவே காவிரியை சார்ந்து இருந்த உழவு தொழிலும் உழவு தொழிலை சார்ந்து இருந்த நடவு பாடல்களும் இன்றைக்கு பாடப்படுவதற்கு ஆள் இல்லாமல் இருக்கின்றது. இந்த நிலையில் நடவு பாடல்களை நம்முடைய குழந்தைகளுக்கு பயிற்றுவிக்க வேண்டும். கலை அரங்குகளில், கலை நிகழ்வுகளில் இந்த நடவு பாடல்களை மக்களிடம் நாம் அறிமுகம் செய்ய வேண்டும். அந்த வகையில் செய்யும் பொழுது நடவு பாடல்கள் அடுத்த அடுத்த தலைமுறைக்கு செல்லும். காலம் காலமாக பெண்கள் மேல் நிகழ்ந்து வரும் ஆணாதிக்க தன்மையை இந்த பாடலில் நாம் அறிகிறோம். இரவு முழுவதும் கணவன் செய்த கொடுமையை மறுநாள் காலையில் வயல்வெளியில் இந்த பெண் இசை வடிவில் உலகத்திற்கு இந்த உண்மையை வெளிப்படுத்தி இருக்கிறாள் இந்த பாடலில். ஏ நன்னே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே. ஏ வீட்டிலேயும் சண்டையாகி நன்னானே நானே நன்னே, அங்கு போறாரடி ரோட்டு பக்கம் நன்னானே நானே நன்னே. ஏ நன்னானே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே. ஏ காப்பூடி கம்பரிசி நன்னானே நானே நன்னே, அங்கு காலு போன கோழி குஞ்சி நன்னானே நானே நன்னே. ஏ காலுகரி வேணுமுன்னே நன்னானே நானே நன்னே, அங்கு கருவூராண்டி சாமத்தில நன்னானே நானே நன்னே. ஓ முக்காபூடி கம்பரிசி நன்னானே நானே நன்னே, அங்கு மூக்கு போன கோழி குஞ்சு நன்னானே நானே நன்னே. ஓ மூக்கு கறி வேணுமுன்னே நன்னானே நானே நன்னே, அங்கு முறுக்கு ராண்டி சாமத்தில நன்னானே நானே நன்னே. ஏ நன்னானே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே. ஏ சங்கங்கூடி பேசாதீங்கோ நன்னானே நானே நன்னே, நீங்க சருக்காருக்கோ சொல்லாதீங்கோ நன்னானே நானே நன்னே. ஓ சருக்காரார் வந்தாருன்னா நன்னானே நானே நன்னே, அங்கு சதையறக்க கத்தி கேப்பா நன்னானே நானே நன்னே. ஏ சதையறக்க கத்தி கேப்பா நன்னானே நானே நன்னே, அவரு சாஞ்சிருக்க பெஞ்சு கேப்பா நன்னானே நானே நன்னே. ஏ நன்னானே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னே நானே நன்னே. ஓ குங்கும அரளி கொட்டே நன்னானே நானே நன்னே, கொலகாரியா திங்குங்கொட்டே நன்னானே நானே நன்னே. கொலகாரியா தின்னே நன்னே நன்னானே நானே நன்னே, நீங்க கூட்டங்கூடி பேசாதீங்கோ நன்னானே நானே நன்னே. கூட்டங்கூடி பேசாதீங்கோ நன்னானே நானே நன்னே, நீங்க கோருட்டுக்கோ சொல்லாதீங்கோ நன்னானே நானே நன்னே.
கொருட்டார் நன்னாரே நானே நன்னே, அங்கு குந்திருக்க பெஞ்சு கேப்ப நன்னானே நானே நன்னே. குந்திருக்க பெஞ்சு கேப்பா நன்னாரே நானே நன்னே, அங்கு கொடலரைக்க கத்தி கேப்பா நன்னானே நானே நன்னே. ஏ நன்னானே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே. இந்த பாடலில் பாலாற்றினுடைய வளமும் நெய்யாற்றினுடைய வளமும் பதிவாகி இருக்கிறது. அதுபோல் ஒரு பெண் தாய் மேல் கொண்டிருக்கக்கூடிய பாசத்தையும் இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது. குழந்தை பருவ திருமணத்தை பற்றிய குறிப்பும் இந்த பாடலில் உள்ளது. முற்காலங்களில் இளம் வயதிலேயே பெண்களுக்கு திருமணம் செய்து வைத்து விடுவார்கள். அந்த பெண்கள் படக்கூடிய துன்பத்தை இந்த பாடல் காலங்காலமாக நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நன்னே நன்னே நானே நானே என்னம்மாவோ சின்னம்மா, நன்னே நானே நன்னே நானே நானே என்னம்மாவோ சின்னம்மா. பாலாத்துல தண்ணி வேற என்னம்மாவோ சின்னம்மா, ரெண்டு பப்பாளி கண்டையும் துள்ளி வேற என்னம்மாவோ சின்னம்மா. நன்னே நன்னே நானே நானே என்னம்மாவோ சின்னம்மா, நன்னே நானே நன்னே நானே நானே என்னம்மாவோ சின்னம்மா. பாசத்தை நான் கண்டோடனே என்னம்மாவோ சின்னம்மா, பாங்கி பொண்ணா வழி நடந்தே என்னம்மாவோ சின்னம்மா. நன்னே நன்னே நானே நானே என்னம்மாவோ சின்னம்மா, நன்னே நானே நன்னே நானே நானே என்னம்மாவோ சின்னம்மா. நெய்யாத்துல தண்ணி வேற என்னம்மாவோ சின்னம்மா, ரெண்டு நெத்திலி கண்டையும் துள்ளி வேற என்னம்மாவோ சின்னம்மா. நேசத்தை நான் கண்டோடனே என்னம்மாவோ சின்னம்மா, நீலி பொண்ணா வழி நடந்தே என்னம்மாவோ சின்னம்மா. நன்னே நன்னே நானே நானே என்னம்மாவோ சின்னம்மா, நன்னே நானே நன்னே நானே நானே என்னம்மாவோ சின்னம்மா. பொழுது நல்லா விடியலிலே என்னம்மாவோ சின்னம்மா, பூங்கோழியா குவையிலே என்னம்மாவோ சின்னம்மா. பூலோகத்து ராசரெல்லாம் என்னம்மாவோ சின்னம்மா, பூ கொண்டு வாரதென்ன என்னம்மாவோ சின்னம்மா. பூ மேலே குத்தமில்லை என்னம்மாவோ என்னம்மா, பொண்ணா மேலே தோஷமில்லை என்னம்மாவோ சின்னம்மா. நன்னே நன்னே நானே நானே என்னம்மாவோ சின்னம்மா, நன்னே நானே நன்னே நானே நானே என்னம்மாவோ சின்னம்மா.
மாசம் நல்லா பொறக்கையிலே என்னம்மாவோ சின்னம்மா, மாறு கோழி குவையிலே என்னம்மாவோ சின்னம்மா, மண்டலத்து ராசரெல்லாம் என்னம்மாவோ சின்னம்மா, மாலை கொண்டு வார என்ன என்னம்மாவோ சின்னம்மா, மாலை மேலே குத்தமில்லை என்னம்மாவோ சின்னம்மா, மங்க மேலே தோஷமில்லை என்னம்மாவோ சின்னம்மா, நன்னே நன்னே நானே நானே என்னம்மாவோ சின்னம்மா, நன்னே நானே நன்னே நானே நானே என்னம்மாவோ சின்னம்மா. ஏடு அறியாமலும் எழுத்து அறியாமலும் இருந்த கிராமப்புறத்து பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையை சிறையாக அமைத்துக் கொண்டு வாழ்ந்ததை நாட்டுப்புற பாடல்கள் நமக்கு உணர்த்துகின்றன. அந்த வகையில்தான் குழந்தை பருவ திருமணத்திற்கு ஆளான ஒரு பெண் தன் கணவனை இழந்து தன்னுடைய தாய் வீட்டிற்கு வருகிறாள். அந்த வீட்டில் அவள் படக்கூடிய துன்பங்களைத்தான் இந்த பாடல்களில் எழுத்துகளாகவும் எண்ணங்களாகவும் அவள் இறக்கி வைத்திருக்கின்றாள். நன்னே நன்னே அம்மா நானே நன்னே அம்மா நானே நன்னே நானே நன்னே அம்மா நானே நன்னே அம்மா நானே நன்னே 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 அம்மா நானே நன்னே அம்மா நானே நன்னே நானே நன்னே அம்மா நானே நன்னே அம்மா நானே நன்னே. புல்லு நல்லா எம்மா நல்ல புல்லு எம்மா நல்ல புல்லு, ஏ புருஷனுந்தான் எம்மா நல்லவரு எம்மா நல்லவரு, புருஷனேதான் எம்மா பெத்த மாமி எம்மா பெத்த மாமி, பேய்கூரங்கு என்று அலையூராரே எம்மா அலையூராரே. கல்லு நல்லா எம்மா நல்ல கல்லு எம்மா நல்ல கல்லு, ஏன் கணவருந்தான் எம்மா நல்லவரு எம்மா நல்லவரு, கணவரேதான் எம்மா பெத்த மாமி எம்மா பெத்த மாமி, கருவேங்கொண்டு எம்மா அலையூராரே எம்மா அலையூராரே. நன்னே நன்னே எம்மா நானே நன்னே எம்மா நானே நன்னே நானே நன்னே எம்மா நானே நன்னே எம்மா நானே நன்னே. மஞ்சே நல்லா எம்மா ரயிலு வண்டி எம்மா ரயிலு வண்டி, மேல் மருவத்தூரு எம்மா போவோம் வண்டி எம்மா போவோம் வண்டி, மருவத்தூரு எம்மா டேஷனிலே எம்மா டேஷனிலே, மானா என்று எம்மா எழுத்திருக்கும், எம்மா எழுத்திருக்கும். மானா என்று எம்மா எழுத்திருக்கும், எம்மா எழுத்திருக்கும். மாதவியா என்று பேரிருக்கும், எம்மா பேரிருக்கும். நன்னே நன்னே எம்மா நானே நன்னே, எம்மா நானே நன்னே, நானே நன்னே எம்மா நானே நன்னே, எம்மா நானே நன்னே. கருப்பு நல்லா எம்மா ரயிலே வண்டி, எம்மா ரயிலே வண்டி, காரைக்குடி அம்மா போகும் வண்டி, அம்மா போகும் வண்டி. காரைக்குடி அம்மா ஸ்டேஷனிலே, அம்மா ஸ்டேஷனிலே, காணா என்று எம்மா எழுத்திருக்கும், எம்மா எழுத்திருக்கும். காணா என்று எம்மா எழுத்திருக்கும், எம்மா எழுத்திருக்கும். கண்ணகியா என்று பேரிருக்கும், எம்மா பேரிருக்கும். நன்னே நன்னே அம்மா நானே நன்னே, அம்மா நானே நன்னே, நானே நன்னே அம்மா நானே நன்னே, அம்மா நானே நன்னே. இந்த பாடலில் தன்னுடைய கணவன் உயர்வு என்றும் கணவனை பெற்ற மாமி தனக்கு கொடுமை செய்கிறாள் என்றும் அந்த பெண் கருதிதான் இவ்வாறு பாடுகின்றாள். இதிலும் பல்வேறு ஊர்களை அவர்கள் தங்களுடைய சூழலுக்கு இடத்துக்கு தக அவர்கள் மாற்றி மாற்றி பாடுவது உண்டு. நன்னே நன்னே நானே நன்னே நன்னனே, நானே நன்னே நானே நன்னே நன்னனே, ஓ நன்னே நன்னே நானே நன்னே எம்மடியோ, நானே நன்னே நானே நன்னே எம்மடியோ, ஓ குட்ட பணமரமாயம்மடியோ, நான் குயிலடையும் செம்போலையா எம்மடியோ, ஓ குட்ட பனை சாஞ்சோடனே எம்மடியோ, நான் குயில வந்து எங்கடைவேன் எம்மடியோ, ஓ நன்னே நன்னே நானே நன்னே எம்மடியோ, நானே நன்னே நானே நன்னே எம்மடியோ, ஓ மட்ட பணமரமாயம்மடியோ, மயிலடையும் பொன் சோலையா எம்மடியோ, ஓ மட்ட பன சாஞ்சோடனே எம்மடியோ, நான் மயில வந்து எங்கடைவேன் செம்மடியோ, ஓ நன்னே நன்னே நானே நன்னே எம்மடியோ, நானே நன்னே நானே நன்னே எம்மடியோ, நன்னே நன்னே நானே நன்னே எம்மடியோ, நானே நன்னே நானே நன்னே எம்மடியோ, ஓ மணல குமிச்சு வச்சு எம்மடியோ, மங்க விளையாடையிலே எம்மடியோ, மதிகெட்ட ராசரெல்லாம் எம்மடியோ, இங்கு மாலை கொண்டு வரதென்ன எம்மடியோ. ஓ மலராத மாலை என்ன எம்மடியோ, மடக்கி ஓதறி விட்டேன் எம்மடியோ. ஓ மலர்ந்ததொரு மாலை என்ன எம்மடியோ, நீங்க மறிச்சு மாலை சூட்டி நீங்க எம்மடியோ. ஓ மாலை படும் பாதிரத்தை எம்மடியோ, இந்த மங்கப்பட்டு திருரேனே எம்மடியோ. ஓ நன்னே நன்னே நானே நன்னே எம்மடியோ, நானே நன்னே நானே நன்னே எம்மடியோ. ஓ புழுதியே குமிச்சு வச்சு எம்மடியோ, பொண்ணா விளையாடையிலே எம்மடியோ. ஓ புத்தி கெட்ட ராசரெல்லாம் எம்மடியோ, இங்கு பூ கொண்டு வரதென்ன எம்மடியோ. பூக்காத பூவு என்ன எம்மடியோ, நான் புடுங்கி ஓதறி விட்டேன் எம்மடியோ. ஓ புடுங்கி ஓதறி விட்டேன் எம்மடியோ, நீங்க புடிச்சி மாலை சூட்டி நீங்க எம்மடியோ. ஓ பூக்காத பூவு என்ன எம்மடியோ, நான் புடுங்கி ஓதறி விட்டேன் எம்மடியோ. ஓ நன்னே நன்னே நானே நன்னே எம்மடியோ, நானே நன்னே நானே நன்னே எம்மடியோ. இந்த பாடலில் தமிழர்களிடம் பழக்கத்தில் இருந்த திண்ணை வைத்து கட்டுதல், குறடு வைத்து கட்டுதல் முதலான வீடு கட்டக்கூடிய முறைகளெல்லாம் பதிவாகி உள்ளது. அதுபோல் ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு பெண்கள் பயணம் செய்த அந்த பயண குறிப்புகளையும் இந்த பாடல்களில் நாம் பார்க்கின்றோம். மொத்தத்தில் பெண்களின் சோக வாழ்க்கையை சித்தரித்து காட்டக்கூடிய காவியங்களாகவே நாட்டுப்புற பாடல்கள், குறிப்பாக நடவு பாடல்கள் விளங்குகின்றன. நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே. கோவை ஏல பறிச்சி கொரடு வச்ச தின்ன கட்டி குந்தலா என்றிருந்தேன் கோலகாரனா எங்கிருந்தான். ஏ நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான நன்னே நானே நன்னே.
ஓ பாவே ஏழ பறிச்சி படி வச்ச தின்ன கட்டி படுக்கலாம் என்றிருந்தேன் பழிகரனா எங்கிருந்தான். நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்ன நன்னே. ஓ முக்கா முக்கா சில்லறையா மோப்பு வச்ச மோதிரமா, முக்கா முக்கா சில்லறையா மோப்பு வச்ச மோதிரமா, மோப்பு போடஞ்சோடனே முக்கா நாழி வாழ மாட்டேன். ஓ அரைக்கா அரைக்கா சில்லறையா அரும்பு வச்ச மோதிரமா, அரைக்கா அரைக்கா சில்லறையா அரும்பு வச்ச மோதிரமா, அரும்பு போடஞ்சோடனே அரை நாழி வாழ மாட்டேன். நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே. திருச்சியிலேயும் வண்டி ஏறியம்மா நாகப்பட்டணம் போயிறங்கி, நாகப்பட்டணம் போயிறங்கி நடந்தேனம்மா வெகு தூரம். தன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே. ஓ பார்த்தேனையா ஓ முகத்தை பகச்சேனையா என் தனத்தை, பார்த்தேனையா ஓ முகத்தை பகச்சேனையா என் தனத்தை, தன்னே நன்னே நான நன்னே நான நன்னே நானே நன்னே நன்னானே ஓ நன்னானே நான நன்னே நானே நன்னே நான நன்னே நான்.